சென்னையில் பிறந்து நாற்பத்தி ஐந்து நாட்களே ஆன குழந்தை கடத்தப்பட்ட சம்பவத்தில் காவல்துறையினர் தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த ஆரோக்கியதாஸ் நிஷாந்தி தம்பதியினருக்கு கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இதனிடையே நேற்று குழந்தைக்கான அரசின் நலத்திட்டங்களை வாங்கி தருவதாக பெண் ஒருவர் நிஷாந்தியிடம் பொய் கூறியதை நம்பி அவர் கண்ணகி நகரிலிருந்து தி நகருக்கு வந்துள்ளார். அங்கு குழந்தைக்கு தேவையான பொருட்களை வாங்கி வா நிஷாந்தியிடம் நூறு ரூபாய் பணத்தை கொடுத்துவிட்டு அந்த பெண் குழந்தையை கடத்தி சென்றுள்ளார். பல இடங்களில் தேடியும் குழந்தை கிடைக்காததனால் சென்னை கண்ணகி நகர் காவல் நிலையத்தில் நிஷாந்தி தனது குழந்தை கடத்தப்பட்டது குறித்து புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் கண்ணகி நகர் காவல்துறையினர் சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பிறந்து நாற்பத்தி ஐந்து நாட்களே ஆன ஆண் குழந்தையை கடத்தி சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது.